அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, எப்படி உள்ளீர்கள் நண்பர்களே? இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் அல்லாஹ் போதிய பரக்கத்தை தருவானாக. ஆமீன். இஸ்லாமிய மக்கள் மட்டும் அல்லாது எல்லா மக்களும் நலமாக இருக்க நாம் அனைவருக்காகவும் துவா செய்வோம். நான் ஜாபர்கான், அமைப்பாளர், இஸ்லாமிய திருமண தகவல் மையம். எட்டாவது வருடம் இணையதள சேவை. எட்டு வருடங்களாக தொடர்ந்து இந்த சேவையை நான் செய்து வருகிறேன். ஆஹ், பல்வேறு திருமண தகவல் மையங்கள் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. நாங்கள் மட்டும்தான் இதை நிலையா எட்டு வருஷமா தொடர்ந்து ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் இரவு பகல் பாராது மிக சிறப்பாக இந்த சேவையை நாங்கள் செய்து வருகிறோம். லட்சக்கணக்கான மக்களுக்கு இங்கு வரன் அமைந்து உள்ளது. பெண்களுக்கு நாங்கள் இலவசமாக இந்த சேவையை செய்து வருகிறோம். ஆண்களுக்கு ஐநூறு ரூபா கட்டணம் வச்சிருக்கோம். நாலு மாசம் வேலிடி வச்சிருக்கோம். சரியா? இந்த நாலு மாசத்துல நாங்க பதிவுற மணமகன் மணமகள் விவரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ அல்லது உங்களுக்கு பொருத்தமா இருந்தாலோ நீங்கள் நம்பர் பெற்றுக்கொண்டு நேரடியாக பேசிக்கொள்ளலாம். ஆ, கட்டணம் என்பது ஒரே ஒரு முறை தான். திருமணத்துக்கு பின்போ அல்லது நிச்சயம் ஆன பிறகோ கட்டணம் கிடையாது. சரியா? உங் ஒருவேளை உங்களுக்கு அஹ், பெண் வீட்டார்ட்டையோ அல்லது ஆண் வீட்டார்ட்டையோ பேசுவதற்கு திறமை திறமை இல்லை அல்லது தயக்கம் இருக்குன்னா நாங்கள் கூட பேசி தருவோம். நாங்கள் பேசுறதுக்கு தனியாக கட்டணம் வாங்க மாட்டோம். நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு ஐநூறுரூவா கட்டுனீங்கன்னா அதுதான் கட்டணம், வேற எந்த கட்டணமும் நம்மகிட்ட கிடையாது. ரெண்டாவது, இதில் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் நம்ம பணம் கட்டி பதிவு பண்ணால் வரன் அமையுமா அப்படின்னு சொல்லி யாரும் கருதக்கூடாது. எல்லோரும் பதிவு பண்ணணும். கண்டிப்பாக எல்லோருக்கும் வரன் அமையும். எங்க கிட்ட முந்நூறு நானூறு மணமகள் இருக்காங்க தமிழ்நாடு முழுவதும். கன்னியாகுமரி முதல் சென்னை வரை எல்லா ஊரை சேர்ந்தவங்களும் எல்லா பிரிவும் தமிழ், உருது, சுன்னத் ஜமாத், தவ்ஹீத் ஜமாத், லெப்பை, ராவுத்தர் எல்லா பிரிவுகளும் எங்க கிட்ட இருக்கு. ஆனா தினமும் வந்துகிட்டே இருப்பாங்க. நிறைய விவரங்கள் அமையாத முடியாத விவரங்கள் நிறைய இருக்கு. தினமும் நிறைய வந்துகிட்டே இருப்பாங்க இங்க. ஏன்னா எங்களுடைய சேவையை வந்து இப்போ ஐந்து லட்சம் இஸ்லாமிய மக்கள் பின்பற்றுறாங்க. எங்களுக்கு சொல்லி சமூக வலைதளத்தில் மட்டும் அஞ்சு லட்சம் இஸ்லாமிய மக்கள் இருக்கிறாங்க. எங்கிட்ட பல்வேறு வா வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. பெண்களுக்கு சொல்லி தனி குரூப் இருக்கு, ஆண்களுக்கு தனி குரூப் இருக்கு, முதல் திருமணம் தனி குரூப் இருக்கு, மறு திருமணம் தனி குரூப் இருக்கு. நிறைய இணையதளங்கள் இருக்கு. எட்டு ஃபேஸ்புக் ஐடி இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, யூடியூப் இருக்கு, டெலிகிராம் சேனல் இருக்கு.
சேர்சாட் இருக்கு. இதே மாதிரி இன்னும் பல்வேறு இணையங்கள் இருக்கிறது. சரியா? எங்ககிட்ட டெய்லி விவரம் வரும். முந்தைய விவரங்கள், புதிய விவரங்கள். நீங்க முறைப்படி போட்டோ, பயோடேட்டா, ஆண்கள் உரிய கட்டணம் செலுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. நாங்க உங்க எங்கிட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதுல இணைப்போம். அந்த குரூப்ல நாங்க நம்பர் போடுறோம். ஒருவேளை நம்பர் இல்லைன்னா நீங்க தனியா எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி இந்த பெண்ணோட ஐடி நம்பர், அந்த பெண்ணோட பேரு, ஊரு எல்லாம் டைப் பண்ணீங்கன்னா நம்பர் வந்துடும். நீங்களே பேசிக்கலாம். உங்களுக்கு பேசுறதுக்கு தயக்கம் இருந்தா நாங்க கூட உங்க சார்பில் பெண் வீட்டார்ட்ட ஆண் வீட்டார்ட்ட நாங்க பேசி தருவோம். பேசி தருவதற்கு தனி கட்டணம் கிடையாது. ரெண்டாவது, பெண்கள் இங்கு தமிழகத்தை சேர்ந்த இஸ்லாத்தை சேர்ந்த அனைத்து பெண்களும் எந்த ஒரு பயம் இல்லாம தயக்கம் இல்லாம நீங்க பதிவு பண்ணலாம். ஏன்னா இது ஒரு பாதுகாப்பான சேவை. இங்க யாரு பதிவு பண்ண வந்தாலும் முறைப்படி முறையாக விசாரணை செய்துதான் நாங்க ஆண்கள் அனைவரையும் இணைத்து உள்ளோம். உரிய ஆவணம் வாங்கியிருக்கிறோம். இப்ப ஒருவேளை மறுமணமா இருந்தா அவங்ககிட்ட பிரிவுக்கான ஆவணம், குலா பேப்பர், தலாக் பேப்பர் அல்லது கணவன் மனைவி இறப்பு இறப்பு சான்றிதழ் எல்லாம் வாங்கிக்கிட்டு தான் நாங்க பதிவு பண்றோம். மற்ற திருமணத்துல இதே மாதிரி பதிவு மற்ற திருமண தகவல் மையங்கள் தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு. ஆனா இதே மாதிரி விசாரணை செய்து அவங்க எல்லாம் பதிவு பண்றாங்களா அப்படின்னு சொன்னா அது இருக்காது. நைன்டி நைன் பர்சன்ட் அது இருக்காது. தமிழ்நாட்டில் நாங்க மட்டும்தான் முறைப்படி விசாரணை செய்து இந்த குரூப்ல நாங்க இணைக்கிறோம். அதனால பெண் குடும்பத்தார் இலவசமா உங்களுடைய போட்டோ கொடுத்து கூட பெண் குடும்பத்தார் பதிவு பண்ணலாம். போட்டோ இல்லாமலும் பதிவு பண்ணலாம். பெரும்பாலும் நைன்டி பர்சன்ட் பெண்கள் இங்க போட்டோ கொடுத்துருக்காங்க. போட்டோ வந்து நாங்க பொதுத்தளத்துல பகிர்வது கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ, யாருக்கு பொருத்தம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் நாங்க போட்டோ அனுப்புறோம். எல்லாத்துக்கும் நாங்க அனுப்புறது கிடையாது. சமூக வலைதளத்தெல்லாம் பெண்கள் போட்டோ நாங்க ஷேர் பண்றது கிடையாது. சரியா? பயோடேட்டா மட்டும்தான் நாங்க ஷேர் பண்றோம். அதுல கூட எங்க நம்பர் தான் இருக்கு. சரியா? அதனால பெண் குடும்பத்தார் ஒரு சிறிய துளி அளவு கூட ஒரு பய பயம் தயக்கம் இல்லாம பதிவு பண்ணலாம். அதே மாதிரி ஆண்களும் ஐநூறு ரூபா மட்டும்தான் கட்டணும். மற்ற திருமண தகவல் மையத்துல நீங்க பதிவு பண்ண போனீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் இருக்கும். திருமணத்துக்கு பிறகும் ஒரு கட்டணம் நீங்க செலுத்த வேண்டியிருக்கும். ஒரு பவுனுக்கு மேல இவ்வளவு செலுத்த வேண்டியிருக்கும். ஆனா இங்கெல்லாம் அப்படி கிடையாது. வெறும் ஐநூறு ரூபா கட்டி நீங்க நாலு மாசம் பயணிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணு விவரம் போட்டா நூத்தி இருபது விவரம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு விவரம் போட்டாலும் குறைஞ்சது எவ்வளோச்சு எண்பது நூத்தி அறுபது விவரம் கிடைக்கும்.
புரியுதா? ஒரு நாளைக்கு ரெண்டு விவரம் போட்டால் அறுபது அறுபது நூற்றி இரநூத்தி நாற்பது விவரம் கிடைக்கும். சரியா? இப்போ அதனால வந்து இந்த இரநூத்தி நாற்பதுல உங்களுக்கு இரநூறு விவரம் பொருத்தம் இல்லாமல் போகலாம். வயசு குறைவாக இருக்கலாம், படிப்பு குறைவாக இருக்கலாம், ஏதாவது உயரம் குறைவாக இருக்கலாம். ஆனால் மீதி நாற்பது விவரத்தில் ஏதாட்டும் ஒரு மணமகள் மணமகள் சம்மதிப்பாங்க. சரியா? இந்த திருமண சேவைங்கிறது நாங்கள் எட்டு வருஷமா திறமையாக நடத்தி வரோம். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் பதிவு செய்ய.